கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை, இந்த லெந்து காலங்களில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தலைப்பை குறித்து நாம் சிந்தித்து வருகிறோம் இந்த காணொலியின் மூலமாக. இந்த நாளிலே ஆதியாகம புத்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்திலே ஆபிரகாம் அந்த இடத்துக்கு எகோவா யீரே என்று பெயரிட்டான், அதனாலே கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும் என்று இந்நாள் வரைக்கும் சொல்லப்பட்டு வருகிறது. ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஆண்டவர் ஆபிரகாமை குறித்து ஆபிரகாமை அழைத்து தன்னுடைய மகன் ஈசாக்கை பலி கேட்ட சம்பவம் அந்த அதிகாரத்திலே பதிவு செய்யப்படுகிறது. ஆபிரகாம் ஆண்டவர் அழைத்தார், கேட்டார், தன்னுடைய மகனை பலியிட சொல்லுகிறார் என்று அறிந்து உடனடியாய் கீழ்ப்படிந்து தனக்கு நியமிக்கப்பட்ட அந்த மோரியா தேச மோரியா மலையிலே தன் வேலையாட்களோடு கழுதையோடு கட்டையோடு சென்று ஆயத்தம் செய்து தன் மகனை அங்கு படுக்க வைக்கின்ற போது திடீரென்று தேவதூதர்கள் கட்டளையிட்டு குறுக்கிட்டு, ஆபிரகாமே, உன் பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே என்று சொல்லி அந்த பலியிடுதல் நிறுத்தப்பட்டு ஆண்டவரால் காப்பாற்றப்பட்டு அங்கு அருகிலே சிக்கு சிக்குண்டிருந்த ஒரு ஆட்டுக்குட்டி எடுத்து பலி செய்தார்கள். அந்த பலி செய்த இடத்திலே எகோவா யீரே என்று பெயரிட்டு கர்த்தருடைய பர்வதத்திலே எல்லாம் பார்த்து கொள்ளப்படும் என்ற பொருள் உணர்ந்த அந்த வார்த்தையை இந்த பதினாலாவது பதினாலாவது வசனத்திலே பதிவு செய்திருக்க பதிவு செய்திருக்கிறார்கள். இதனால் நாம் பெறுகின்ற சிந்தனை என்னவென்று சொன்னால், இந்த உலகத்தின் மூலமாய் நமக்கு ஏற்படுகிற கஷ்டங்களும் துன்பங்களும் ஆபிரகாமுக்கு நேரடியாக அது என்ன உபத்திரவம் என்ன சோதனை என்பதை அறிந்து கொண்டார். ஆனால் நமக்கு நாளை தினத்திலே என்ன நடக்கும், என்ன நமக்கு வரும், எது கஷ்டமாக அமைய என்பது நமக்கு தெரியாது. ஆகையினால் நாம் எந்த நேரத்திலும் ஆண்டவர் நம்மை நடத்துவார், எந்த பிரச்சனையிலும் நமக்கு உடனிருப்பார், காப்பாற்றுவார். இதிலே சந்தேகமும் அவிவிசுவாசமும் நமக்கு இருக்கக்கூடாது என்பதுதான் பொருள். எப்படி ஆபிரகாமுக்கு ஆண்டவர் ஒரு பெரிய மகனை மகனை காப்பாற்றுவதற்கு பெரிய உதவியாக இருந்தாரோ, அந்த ஆபத்திலிருந்து, அந்த சோதனையிலிருந்து ஆபிரகாம் வெற்றி பெற்றாரோ, அதே போல நீங்களும் நானும் பல உபத்திரவத்திலிருந்து விசுவாசத்தை காத்து வெற்றி வெற்றி பெற்ற கிறிஸ்தவர்களாக இந்த உலகத்திலே வாழ்வோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.